வணக்கம், ஷியாவோட குட்டி ஃபார்முக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். நம்ம வீட்டு பவளமல்லி செடி பூ பூத்திருக்கு. ஆக்சுவலி இது ரொம்ப நாள் முன்னாடியே பூத்திருக்கும் போல இருக்குது, நான் கவனிக்கல. இன்றைக்கி ஒரு மாதிரி நல்ல ஒரு மனம். சரி செடி போய் பார்க்கலாம், ஏன்னா நானும் ஒரு வாரமாக கனவு தோட்டத்தில் கொஞ்சம் பிஸி. பார்த்தா பூ இருக்குது. இது காலையில் வரைக்கும் விழுகாமல் இருந்துச்சு. அவ்வளோ ஹாப்பினஸ். ஏன்னா இதெல்லாம் வந்து நான் சின்ன வயசுலேருந்தே வேறு எங்கேயாவது கோயில்கள் இல்லை மற்றவங்க வீட்டில் பார்த்துட்டு நிறைய பூத்து நல்ல வாடை வரும்போது ரொம்ப ஆசையாக இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு கனவுன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து நம்ம வீட்டிலேயே வளர்ந்து நம்ம வீட்டில் பூ பூக்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. நிறைய புதிய துளிர்கள் வந்து எடுத்திருக்குது. அதுலேருந்து பூத்திருக்கிறது தான் இது. நான் வாங்கும் பொழுதே 1-2 மொட்டுகள் இருந்தது. பட் இப்போ வந்து புதிய தளிர் எடுத்து அதில் வந்து மொட்டு வைக்குது. இது கூட வச்சது தான் இந்த பாரிஜாதமும். இதுக்கு ரொம்ப ரொம்ப வெயிட்டிங்கு. இந்த பேருக்காகவே இந்த செடி வாங்கி நட்டிருக்கேன். அப்புறம் நிறைய வீடியோஸில் பார்த்தேன், நிறைய பேர் வந்து பவளமல்லியை வந்து பாரிஜாதம்னு பேர் சொல்கிறாங்க. பாரிஜாதம் வேறு, பவளமல்லி வேறு, ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. உங்கள் வீட்டில் இந்த பவளமல்லி செடி இருக்கா? இருந்த அனுபவத்தை என் கூட பகிர்ந்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you very much.